Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் நல்லதொரு திருப்பம் ஏற்பட போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் தோற்று கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தமில்லை, தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதானே அர்த்தம். என் செல்ல பிள்ளைகளுக்கு என்றுமே தோல்வி இல்லை. உனக்குள் இருக்கும் கவலைகளை முதலில் தூக்கி என் மீது வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. சாயி சாயி என்று உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்களால் துடைப்பதை அப்போது நீ உணர்வாய் என் செல்லமே. நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. அதை நான் நன்றாக அறிவேன். நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி செய்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்து தான் ஆக வேண்டும். பயப்படக்கூடாது. நான் உன்னோடு இருக்கிறேன். மனதளவில் யாருக்கும் நீ எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை என் செல்லப்பிள்ளை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிகப்பெரிய நன்மை நடக்கும். அற்புதம் என் அருளால் நிகழும். ஆச்சரியம் பல காத்திருக்கிறது. துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே சாயப்பா என்று புலம்புகிறாய். இப்பொழுது உன் பாரத்தின் பெரும் பகுதியை இந்த சாயப்பா நான் சுமந்து கொண்டுதானே இருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேனே. உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நான் நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாகத்தானே இருந்து வருகிறேன். பிறகு ஏன் கவலை? உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றி விட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிக் கொண்டு வருவதில்லை. ஆனால் வருபவை எல்லாம் எதையோ உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டேதான் செல்கிறது. உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வங்கள் பெருகும். தோல்வி உன்னை வீழ்த்துவதில்லை. தோல்வியால் ஏற்படும் மனசோர்வே உன்னை வீழ்த்துகிறது. ஏனென்றால் தோல்வியிடம் நீ போராடினால் மறுபடியும் நீ வெற்றி காணலாம். வெற்றி உனது பிறப்புரிமை என் செல்லமே. யாரும் இல்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. உயிருக்கு உயிராய் உன் சாயப்பா நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டுதானே இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் உனக்கு இந்த சாய்பாபாவின் துணை நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா துணையாக நிற்பேன். நீ நிம்மதி இல்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன் சொல் பார்க்கலாம். அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள் தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள். ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் கூறு. அப்படி இல்லை என்றால் அந்த சமயத்தில் அந்த நேரத்தில் இந்த சாயப்பாவை மனதார நினை. சாயி சாயி சாய்ராம் என்று என்னை மனதார நினை. அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பேன். சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் வாழ்வை பற்றி எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்பவர் ஆகியோர் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். என் அடியவர்களின் சாவின் வாயுவில் இருந்து இழுத்து விடுவேன் அவர்களை. நான் இருக்கும் பொழுது உனக்கேன் பயம்? இந்த இரவு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ தூங்கி பல நாட்கள் ஆகிறது. உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் உனக்கு, அல்லது என்ன வந்துவிடும், பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்து உள்ளாய் என்பதை கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசனை செய். அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுகிறாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார் என் செல்லமே. நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது. அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே நேரத்தில் எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம். அது இன்று என்ற நேரத்தையும் அது நிம்மதியாய் வாழ விடாது. இன்று என்பது நிதர்சனமான உண்மை. அதை உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற தென்றல் வீசும் உன் வாழ்க்கையில். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம், அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாது. ஆம் செல்லமே, அப்படி இருக்கும் பட்சத்தில் என்றோ நடக்கப் போவதை நினைத்து ஏன் கனவு காண்கிறாய்? இந்த சாயப்பா உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகம் உடையதாக அமைய வேண்டும். உனக்குள் ஒரு எழுச்சியின் தீப்பந்தமாய் இருக்க வேண்டும். உன்னை மேலோங்கச் செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்றைய நேரம் சத்து உள்ளதாய் இருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம் மட்டும்தான். அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாக பெரிதாகும். பூவை படைத்தேன், ஆனால் அதை மண்ணில் இருந்து நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூணாய் பூவை தாங்க படைத்தேன். அதே போலத்தான் உன் நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில சூழ்நிலைகளை உனக்கு காண்பித்தேன். அதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். இந்த சாயப்பா சொல்வதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் என்னுடைய வார்த்தைகள் உதிர்வது உன் செவிக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகிறது. கவலைப்படாதே, நிம்மதியாக தூங்கி செல்லமே. உனக்கான பொழுது நல்ல பொழுதாகத்தான் நாளை விடியப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் சர்வ நிச்சயமாக நடக்கும் காலம்தான் அது. உனக்குள்ளே எரிகின்ற அந்த கெட்ட எண்ணங்களை நான் எரித்து விடுவேன், கவலைப்படாதே. நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே உன் மனதில் பதிய வைப்பேன். நான் சொல்வதை கேட்டு கேட்டு என் செல்லப்பிள்ளை பக்குவமடைந்து விட்டாய். நல்லது மட்டும்தான் நடக்கச் செய்வேன் என் செல்லமே. துயரமில்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. கவலை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அவரவர்கள் வசதிக்கேற்ப பல கவலைகளும் சூழ்நிலைகளும் வித்தியாசமாக காணப்படும். ஆனால் கவலை என்று எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆனால் நீ வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அவருக்கு பெரிதாக சின்னதாக தெரியும் பிரச்சனை உனக்கு பெரிதாக தெரியும். அதுதான் வாழ்க்கை. அவற்றை எல்லாவற்றையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. நிச்சயமாக ஆம் செல்லமே, நாளை நல்லதொரு வியாழன், நல்லதொரு திருப்பம் நிச்சயமாக ஏற்படும் என் செல்லமே. அதை பெற்றுக்கொள்ள சந்தோஷமாக இரு, தயாராக இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.